திரும்பும் திசையெல்லாம் நட்சத்திரங்கள் கொட்டி கிடந்தால் அது வானம் என்று அர்த்தம். திரும்பும் திசையெல்லாம் அருவிகள் கொட்டி கொண்டிருந்தால் அது காந்தளூர் என்று அர்த்தம். இந்த அருவிகளின் சரணாலயமான காந்தளூர் எங்கே இருக்கின்றது? உடுமலைப்பேட்டையிலிருந்து மூணாறு செல்லும் சாலையில் மறையூரிலிருந்து பிரிந்து 12 கிலோமீட்டரில் உள்ளது. தரமான சாலை, ஏற்காடு போலவே நெஞ்சை அள்ளும் குளிர், குற்றாலத்தையே மிஞ்சும் அருவிகளின் பெருங்கூட்டம் இங்கு சிறப்பு. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ, சந்தன மரங்கள் மற்றும் அருவிகள் எந்த ஒன்றுமே தேவைக்கு அதிகமாக கிடைத்தால் திகட்டிவிடும். இங்கு தேவைக்கு அதிகமான அருவிகள் நம்மை திகைக்க வைக்கின்றது, நம்மை பரவசப்படுத்துகின்றது, நம் நெஞ்சை கொள்ளை கொள்கிறது. காந்தளூர் போகும் முன்பாகவே திருமூர்த்தி அருவியை கண்டு ரசித்து விட்டு போங்கள். மறையூர் தூவானம் அருவி, எருமைச்சாடி அருவி, இன்னும் இன்னும் பெயரிடப்படாத நூற்றுக்கணக்கான அருவிகளை இங்கு கண்டுகளிக்கலாம். காந்தளூரில் இன்னொரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் உள்ளது. அது அனகோட்டா பார்க். நாடெங்கும் சமணர்கள் நிறைந்திருந்த காலத்தில் சமணர் படுக்கைகள் எனப்படும் கற்களால் அமைக்கப்பட்ட வீடு போன்ற அமைப்பு. பார்க்கவே வித்தியாசமான அனகோட்டாவை வரலாற்று பிரியர்களே தவற விடாதீர்கள். இங்கு அட்டை பூச்சிகள், வசம்பு செடிகள், சின்ன சின்ன அகழிகள், கொஞ்சம் கவனமாகத்தான் இவைகளிடம் இருக்க வேண்டும். காண தவறாதீர்கள் காந்தளூர் அருவிகள் மாநாட்டை. நமக்கு இந்த வீடியோ கொடுத்து உதவிய சக்கராப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துரை புர்கானுதீன் அவர்களுக்கு நம் மனப்பூர்வமான நன்றி.